ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மூன்றாவது மாதத்துக்குள்ளே கடந்து வரும் கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்திருந்தார். அந்த கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவருடைய பெரிதான கிருபை இந்த மாதத்திலும் நம்மோடு கூட இருந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் கிருபையினாலும் நன்மையினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். நம்முடைய திருமண்டலம் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு, ஆண்டவர் இந்த உலகத்தில் பிரகாசிப்பிக்கிற ஒளி. பிரகாசிப்பிக்கிற ஒளி. ஒளி என்பது வெளிச்சத்தை கொண்டு வருகிறது. ஒளி என்பது வெளிச்சத்தை கொண்டு வருகிறது. வெளிச்சத்தினுடைய மனிதனுடைய இயல்பான நிலைமை வெளிவருகிறது. நான் இருட்டில் இருக்கு வரைக்கும் என்னை யார் என்று அறிந்து கொள்வது கூட கடினம். நான் தூரத்தில் எவ்வளவு தூரத்தில் நின்றாலும் அல்லது பக்கத்தில் நின்றாலும் இருள் என்பது ஒரு மனிதனை இன்னொரு மனிதனுக்கு அறிமுகப்படுத்த முடியாது, யார் என்று அறிய முடியாது. ஆனால் ஒளி அப்படி அல்ல. ஒரு மனிதனை பார்த்த உடனே இன்னார் வந்திருக்கிறார்கள், அவர் யார், எதற்கு வந்தார் என்பதை ஒரு அளவு ஒளியினாலே அறிந்து கொள்ள முடியும். அந்த ஒளியினாலே அறிந்து கொள்வதனுடைய வழிவா விளைவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் ஏற்படும். பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் வாசிக்க கேட்ட இந்த பகுதியிலே லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் ஆண்டவரிடத்தில் வந்த ஒரு சகோதரி, யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை தான் இந்த நாளிலும் நான் ஆதாரமாக எடுத்திருக்கிறேன். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இப்போ அந்த மெய்யான ஒளி இயேசு. இயேசு சொன்னார், நானே ஒளி என்று சொல்லிவிட்டார். அவர்தான் இயேசு. ஆனால் உலகம் இருளுக்குள்ளே இருக்கிறது. உலகம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. உலகம் எங்கே கிடக்கு? பொல்லாங்கனுக்குள். பொல்லாங்கன் இருளின் அதிகாரம் உடையவன், இருளை கையில் வைத்து ஆட்சி செய்கிறவன். பிசாசு எங்கே வேலை செய்வான்? எங்கே இருள் இருக்கிறதோ அங்கே பிசாசுனுடைய கிரியைகள் இருக்கும். அதுதான் அவனுடைய பணி. முதலாவது பிசாசுனுடைய பணி என்ன தெரியுமா? ஒரு பகுதியிலே இருளை கொண்டு வருவான். அந்த இருளுக்கு என்ன விளக்கம் இருக்கிறது என்றால் பாவத்தினுடைய கடினத்தன்மை என்று சொல்லப்படுகிறார்கள். இன்னும் என்ன சொல்லுகிறது? பாவத்துக்குரிய காரியத்தினால வருகிற பலவீனம், வியாதி, சஞ்சலம், வேதனை, கண்ணீர், கவலை, உபத்திரவம், உலகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு வெறுப்பு, வெறுப்பு, என்ன இருந்தாலும் உலகம் வேண்டாம் என்ற வெறுப்பு, உலகத்தை எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை?
எல்லாரோடும் சேர்ந்து பேசி சிரிக்க நேரம் இல்லை. அல்லாவிட்டால் இருள் என்ன செய்கிறது? இன்னொரு மூன்றாவது காரியம் இப்பொழுது உலகத்தில் கடுமையாய் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை நான் மறந்து வாழ்வது. இருளின் அடுத்த அனுபவம் என்ன என்று படித்து பார்த்தால், என்னை நான் மறந்து வாழ்வது. எதையாவது ஒரு போதை பொருளை நன்றாய் குடித்து விட்டு எங்கே இருக்கிறேன் என்றே தெரியாது, எங்கே நான் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியாது, எங்கே வருகிறேன் என்று தெரியாது, எங்கே போகிறேன் என்று தெரியாது. ஏன்னா பைக்கில் போகிறான், ஆனாலும் அன்கண்ட்ரோல் பர்சனாக கிளம்பி போய்கிட்டே இருக்கான். இருளின் அதிகாரம், தன்னை எந்த நிலையில இருக்கிறேன் என்று, எங்கே போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய முடிவு எப்படி மாறிவிடலாம், என்னுடைய சிந்தையிலே ஒரு மன சிந்தை இல்லை, தன்னை அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருள் சூழ்ந்திருக்கிறது, அவனை ஒரு இருள் ஆட்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை பெருகி வருகிற ஒரு காலத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தில் எதற்கு வந்தார்? ஒரு மனிதனை பிரகாசிப்பிக்க வந்தார், அவனை தலை நிமிர்ந்து நடக்க பண்ண வந்தார். இது அத்தனை இருளின் வல்லமைகளையும் செய்வது யார்? இந்த உலகத்திலே தோன்றின பொல்லாத ஆவியினுடைய கிரியைகள். இப்போ இது என்ன பண்ணுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனை முதலாவது கடவுளை விட்டு பிரிக்கிறது. கடவுளை விட்டு பிரித்து அவனை இருளுக்குள்ளே உட்கார வைத்து விடுகிறது. இந்த இருளுக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் முடிவு பரிதாபமாய் மாறிவிடுகிறதை நாங்கள் பார்க்கலாம். பரிதாபமாய் மாறிவிடுகிறது. அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, அநேகருடைய கிறிஸ்தவ அனுபவங்கள் கூட இன்னைக்கு இருளிலே இருக்கிறதை நாம் பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. ஏன் அந்த இருளுக்குள்ளே இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஆண்டவரோடு ஐக்கியப்படுவதை போல நடிக்கிறார்கள். அவர்களால் முழுமையாய் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியவில்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியாத மனித கூட்டம் இருக்கிறது. நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்களானால் இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட மனிதர்கள் பெருகிறார்கள். அதுக்கு ஒரு ஆதாரமாய் சொல்லிவிட்டு நான் லூக்கா பதிமூணாம் அதிகாரத்துக்கு வருகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம். பிரசங்கியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம், ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து விட்டு பதினேழை படிக்க வேண்டும்.
ஐஸ்வர்யத்தின் கீழே நான் கண்ட வேறொரு கொடிய தீங்கும் உண்டு. அதாவது ஐஸ்வர்யமானது
அதாவது ஐஸ்வர்யமானது, பணமானது அது உடையவர்களுக்கே கேடுண்டாகும்படி சேர்த்து வைக்கப்படுவதாம்.
அதை உடையவர்களுக்கே
இப்ப அதை அடையணும்னு உலகம் ஓடுது. இன்சூரன்ஸ் போடலாமா, என்ன வேலை பார்ப்பாங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எடுக்கலாமா, ஏதாவது வியாபாரம் பண்ணலாமா, நம்முடைய வருமானத்தை கூட்டி பெரிய வீடு வாங்கலாமா, பத்து வீடை கட்டி வாடகைக்கு விடலாமா? இது எதற்கு அப்படின்னு சொன்னா உனக்கு கேடை உண்டாக்கி விடும். அந்த கேடு என்ன? பதினேழாம் வசனம்.
அவன் தன் நாட்களிலெல்லாம்
அவன் தன் நாட்களில் எல்லாம்
பொய்களையே புசித்து.
என்னது எங்க புசிக்கா? சத்தம் போட்டு சொல்லுங்க. டைனிங் டேபிளுக்கு முக்கியம் என்னது? வெளிச்சம். ஏன்? எது எந்த உணவு நம்ம முன்னால இருக்குன்னு ஆ நமக்கு தெரியணும். ஆனா இங்க என்ன நடக்கு? அவன் தன் நாட்களில் எல்லாம் இருளிலே புசித்து ஆ மிகவும் சலித்து
மிகவும் சலித்து நோயும் துன்பமும் அடைகிறான்.
ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருது? பணம் இருக்கு, ஆனா என்ன இருக்கு? வாழ்க்கை ஓப்பனா இல்ல. எல்லாருக்கும் முன்னால ஜாலியா இருக்க முடியல. எல்லாருக்கும் முன்னால ஜாலியா இருக்க முடியல. இருள், இருளுக்குள்ளே வாழுகிற ஒரு கூட்டம் பெருக ஆரம்பித்திருக்கிறது. இன்னைக்குள்ள வாலிப தம்பிமார்கள் தங்களை மறந்து வாழ்வதை மிகவும் விரும்புகிறார்கள். தங்களை மறந்து வாழ்வதை பெரிய பெரிய காலேஜ் பணிகளிலே இருக்கிறவர்கள், கலெக்டர் கலெக்டர் நிலைமையிலே இருக்கிறவர்கள் குடிப்பதிலே முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டின் குடி எண்ணிக்கை கிட்டத்தட்ட பத்து வயதிலிருந்து ஆரம்பித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். பத்து வயதிலிருந்து ஆரம்பித்து விடுகிறது. ஏன் இது நடக்கிறது? அவருடைய வாழ்க்கை ஒரு ஓப்பனாய் எல்லாரோடும் ஜாலியாய் வாழ முடியவில்லை. குடிக்கிற வரைக்கும் சேர்ந்திருக்கான், குடித்து முடிச்ச உடனே எங்க இருக்கான்னு அவனுக்கே தெரியல. இந்த நிலைமை சீக்கிரமாய் முன்னேறி கொண்டிருக்கிறது. இது நீங்க ஏழு எட்டு மட்டும் பார்க்க முடியாது. ஆ எத்தனையோ கோடீஸ்வரர்களும் இன்னைக்கு இப்படி இருக்கிறார்கள். இருள் மூட ஆரம்பித்திருக்கிறது பூமியை. இருள் பூமியை மூட ஆரம்பித்திருக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், கடவுள் யார்? என்னை பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர். இப்போ இந்த பிரகாசிப்பிக்கிற ஆண்டவர் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அலைந்து கொண்டே இருக்கிறார். அதனாலதான் ஏசாயா அறுபத்தி ஒண்ணாம் அதிகாரத்தை நான் வாசிக்க சொன்னேன். புரியுதா? அவர் பண்ணின முதல் பிரசங்கம் லூக்கா நாலாம் அதிகாரத்தில் இதை தான் அவர் பண்ணார். இயேசு கிறிஸ்து பண்ணின முதல் பிரசங்கம், பரிசுத்தாவி பெற்று வந்து அவர் ஜெபாலயத்தில் பண்ண முதல் பிரசங்கம் தான் லூக்கா நாலாம் அதிகாரத்தில் இருக்கு. கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார்னு சொல்லி முதல் மெசேஜ் அவர் கொடுத்தது. இப்ப நீங்க பாருங்க, அங்கே உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இயேசு கிறிஸ்து யார்? என்னை பிரகாசிப்பிக்கிறவர், என்னை வெட்கப்படுத்தாதவர், என் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர், என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தலை குனிவை மாற்றி என்னை ஆசீர்வதிக்கிறவர். இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நேற்று நைட்டு ஜெபம் பண்ணும்போது இந்த லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை என்னை தொட்டது. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய்
ஹலோ, இப்ப நல்லா படிக்கணும். இதோ சாத்தான் ஆ எத்தனை வருஷமா?
பதினெட்டு வருஷமாய்
பதினெட்டு வருஷமாய் கட்டி இருந்த
ஆபிரகாமின் குமாரத்தியாகிய
இந்த அம்மா யாரு? இந்த அம்மா யாரு? தேவனோடு உறவு உள்ளவள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவள், ஆண்டவரோடு ஐக்கியப்படுகிறவள். ஆனால் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத கூனி. நான் இந்த அம்மாட்ட நிறைய கேரக்டரை ராத்திரி உட்கார்ந்து தியானம் பண்ணேன். அதிக நேரம் ஜெபம் பண்ணும்படி என்னை ஆண்டவர் நேற்று கஷ்டப்படுத்தினதை உணர்ந்தேன். தூங்காத என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன் என்று உணர்ந்தேன். இந்த பகுதியை மறுபடி வாசி என்று சொன்னார். இதிலிருந்து நான் சில காரியங்கள் உங்களோடு இந்த காலையில் சொல்லுகிறேன். வாழ்க்கை தலை தூர்க்கலாம். இப்ப நீங்க பார்த்தீங்களா, நிமிரக்கூடாத கூனி என்று இந்த பாட்டியம்மாவை சொல்லியிருக்கிறது. எத்தனை வருஷம்? சத்தம் போட்டு சொல்லுங்க. பதினெட்டு வருஷம். அந்த பைபிள நான் முதல்ல வாசனை தெரியுமா? ஒரு ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டு இருந்தார். சார், இப்ப இந்த அம்மா கோயிலுக்கு வரணும். எப்படி வந்திருக்கோம்? கொஞ்சம் கற்பனை பண்ணணும். இந்த அம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம். எப்படி வந்திருக்கோம்? யார் முகத்தையும் பார்த்திருக்கவே பார்த்திருக்காது. எப்படி தான் வந்திருக்கோம்? குனிந்து தரையை பார்த்து தான் நடக்கணும். நிமிந்தே பார்க்க முடியும். அப்படி நிமிந்து பார்த்தாலும் நம்ம முட்டு வரைக்கும் தான் அந்த அம்மாவுக்கு தெரியும். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. முகம் தெரியாது, யார் முன்ன நிற்கான்னு தெரியாது. எத்தனை வருஷம் ஓடிட்டு? பதினெட்டு வருஷம் ஓடிட்டு எந்த இடத்தை மறக்கவில்லை. தேவனை தேடும் இடத்தை விடவில்லை. எனக்கு நிமிர முடியாது, எனக்கு முன்னால வர்ற எந்த வாகனமும் தெரியாது, என்ன தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் எனக்கு இந்த உலகத்தில் இடம் இருக்கு, அது ஆலயம்.
எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கோம்? பதினெட்டு வருஷமா வந்திருக்கலாம். இல்லைன்னா எப்போ இருந்து வருதுன்னு எனக்கு அதெல்லாம் எழுதப்படலை, தேடி பார்த்தேன். ஆனால் யாரையும் பார்க்காது, யார்கிட்டையும் பேசியிருக்காது. ஏன்னா அந்த அம்மாட்ட பேசணும்னா நான் தான் குனியணும். இப்போ அந்த அம்மாட்ட போய் நான் பேசணும்னு வைங்க, ஒரு போதகர் நான் தான் என்ன பண்ணணும்? கீழே உட்காரணும், குனிய மட்டும் கூடாது. அந்த அளவுக்கு இறங்கி இருப்பாங்களா? என்ன சொல்லியிருப்பாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க? உனக்கு எதுக்கு கோயில், ஒன்னால தான் என்ன செய்ய முடியலையே, நிமிர்ந்து நடக்க முடியலையே, நீ ஏன் கோயிலுக்கு வர? இந்த நிலைமையில நம்ம வாழ்றோமா? எனக்கு எதுக்கு கோயில்? என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை பார்த்தா என்னால் வெளியே தலை காட்ட முடியல. எவ்வளவோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன். ஆபிரகாமின் குமாரனாவே வாழ்ந்து பார்க்கேன், குமாரத்தியாவே வாழ்ந்து பார்க்கேன், பாவம் இல்லாமல் வாழ்ந்து பார்க்கிறேன். என் அங்கலாய்ப்பை, என் வேதனையை, என் மன குமுறலை பதினெட்டு வருஷமாய் பார்ப்பதற்கு ஆள் இல்லை. இயேசு எல்லாம் அறிந்தவர். நீங்க பைபிளை படிச்சு பார்த்தீங்களா, வழக்கம் போல வரும், வழக்கம் போல ஆலயத்தை விட்டு போயிடும். திரும்பி போகும்போது முதல்ல போயிருக்குமா கடைசியில் போயிருக்குமான்னு உட்காந்து யோசிச்சேன். ஏன்னா நம்ம ஆளுக்கு போகும்போது விறு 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 விறுன்னு யாரையும் பார்க்க மாட்டோம். ஆ அங்கே நிற்கிற ஆளை பார்ப்போம், பார்த்துட்டு ஏய் நான் வரேன். முன்னால் நிற்கிற ஆளும் தெரியாது, பின்னால் நிற்கிறேன்னா நான் உங்களை வாசலில் பார்க்க முடியல, எல்லாம் ஐயர்வாளே தெரியாது. இந்த அம்மாவை யாராவது வாட்ச் பண்ணியிருப்பாங்களா? இடிச்சிட்டு போயிருப்பாங்க. பாட்டி நின்று போ. என்ன நீங்களும் இப்படி தானே சொல்றீங்க, இந்த கோயிலுக்கு வாரம் ஒரு ஆறுதல் இல்லை, கவனிப்பாரற்ற வாழ்க்கை, புரிந்து கொள்ள நபர்கள் இல்லை. எத்தனை வருஷம் வந்துட்டு வந்துட்டு இப்படி போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு இயேசு வந்திருக்கிறாரு. ஜபாலய தலைவர்களும் ஊழியர்களும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இயேசுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு கோயிலுக்கு. இந்த அம்மா யோசிச்சிருக்கோம், சத்தம் வேற மாதிரி இருக்க, பதினெட்டு வருஷமா கேட்ட சத்தம் இல்லையே, எட்டி பார்க்க முடியுமா?
அந்த அம்மாவை இயேசு பார்த்தார். இயேசு பார்த்தார். இப்போ பன்னிரெண்டாம் வசனத்தை வாசி.
இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து,
இப்ப நிறுத்தணும். சர்ச்சுக்கு வந்துட்டீங்க, இயேசு உங்களை தேடி வரணுமா, நீங்க இயேசுவை தேடணுமா? ஹலோ, ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க பைபிள். உங்க மனக்குமுறல் அவருக்கு தெரியும், வேதனை தெரியும், கண்ணீர் தெரியும், கவலை தெரியும். ஆளினால் அவருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை. இந்த அம்மா நிமிரக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும், தலை நிமிர முடியாதுன்னு தெரியும். இவர் பக்கத்தில் போகணுமா, அந்த அம்மாவை கூப்பிடணுமா? ஹலோ, இவர் பக்கத்தில் போகணுமா, அந்த அம்மாவை கூப்பிடணுமா? இப்போ ஒரு ஐநூறு பேர் இந்த சர்ச்சில் உட்காந்துருக்காங்க. அந்த காலத்தில் பெஞ்சு கிடையாது, கீழே தானே உட்காந்துருப்பாங்க. அவர் இங்கே நின்று பிரசங்கம் பண்ணுறாரு. அந்த அம்மாவை கூப்பிட்டாருன்னா இப்போ அந்த அம்மா நிலைமை என்ன? எத்தனை பேருக்குள்ள ஏன் கூப்பிட்டாரு? ஏன் கூப்பிட்டாரு? ஏன் கூப்பிட்டாரு? அந்த அம்மாவுக்குள்ள ஒரு ஆவி இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஏன் கூப்பிட்டாரு தெரியுமா? நான் கூப்பிட்டா பிசாசு என்கிட்ட வர்றதுக்கு ஒன்றை தடுக்கவே முடியாது. முதல் காரியம். செகண்ட், நான் கூப்பிட்டா உனக்கு நம்பிக்கை இருக்கான்னு பார்ப்பேன். இனிமே என்ன வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பதினெட்டு வருஷம் குனிஞ்சே நடந்துட்டேன். இனி நிமிர்ந்தா என்ன, ஆ குனிந்தா என்ன? கல்யாணம் ஆயிருச்சான்னு தெரியல. கல்யாணம் ஆனா புருஷன் விட்டு ஓடி இருப்பான். நீ நிமிர்ந்தா என்ன, குனிஞ்சா எனக்கு என்ன? என் வாழ்க்கை முடிந்தது. இதுதான் நம் நிலைமை இந்த காலை வேளையில. என் வாழ்க்கை முடிந்தது. ஏதோ நடைப்பணமாய் ஆலயத்துக்கு வருகிறேன்.
என்னால் பாட முடியவில்லை, வேதத்தை புரட்ட மனதில்லை, ஜெபம் பண்ண மனதில்லை, யாரையும் நோக்கி பார்க்க கூட பிரியமில்லை. அந்த அம்மாவை கூப்பிட்டாரு. அந்த அம்மா என்ன நினைச்சு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, என்ன நினைச்சு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. விசாரிக்க போறாரோ, எத்தனை வருஷமா இப்படி இருக்கு, எத்தனை பேர் விசாரிச்சிருப்பாங்க. பாட்டியம்மா எத்தனை வருஷமா இப்படி குனிஞ்சு நடக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்களே. அதை மாதிரி ஒரு ஆள் நம்மளை கூப்பிடுறாரு. சிலர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, வழி விடுங்கப்பா. யார் கூப்பிடுறா? போதகர் கூப்பிடுறாரு, இயேசு கூப்பிடுறாரு, வழி ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆண்டவர் முன்னால் வந்தோடனே அப்படியே பார்த்தாரு, மனதுருகினார். இந்த நிலைமையிலும் நீ என்னை தேடுகிறாயா? இந்த நிலைமையிலும் நீ என்னை தேடுகிறாயா? அந்த அம்மாவை பார்த்து சொன்னார். அந்த அம்மா முகத்தை பார்க்கல. உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று பதிமூணாம் வசனம்.
அவள் மேல் தமது கைகளை வைத்தார்.
இப்ப தலையில வச்சிருப்பாரா, உடம்புல வச்சாரா? ஹலோ, அவ குனிஞ்சிருக்காங்க. அந்த அம்மா முதுகு தான் மேலே இருந்திருக்கும். ஆண்டவர் தலையில வச்சாரா, உடம்புல கை வச்சாரா? என் ஆண்டவர் யார் தெரியுமா? உன்னை எங்க கை வச்சா விடுதலை ஆகணும்னு அவருக்கு தெரியும். அவர் குனிஞ்சி உன் தலையில கை வைப்பதற்கு தயங்காதவர். அவருக்கு தேவை விடுதலை, அவருக்கு தேவை விடுதலை, அவருக்கு தேவை நான் கடவுள்னு சொல்லுவதல்ல, விடுதலை. அதை எந்த நிலையிலும் உனக்கு செய்ய முடியும். யாரும் இல்லைன்னு சொல்லாத, இயேசு இருக்கிறார். குனிஞ்சிருப்பார் தான் நினைக்கிறேன். என்ன இப்ப அந்த அம்மாட்ட சொல்லணும். காது எங்க இருக்கு? கீழே இருக்கு. முதுகு எங்க இருக்கு? மேல இருக்கு. குனிஞ்சு சொல்லியிருப்பாரா?
குனிஞ்சிருப்பாரு. குனிஞ்சு சொன்னார். என்ன அழகா சொன்னாரு? ஸ்திரியே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி ஆ அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே சடன்லி மிராக்கிள், நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். அந்த அம்மா ஆபிரகாம் குமாரத்திங்கிறதுக்கு, ரட்சிக்கப்பட்டவாங்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? குனிந்து நிமிர்ந்த உடனே ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிட்டார், மகிமைப்படுத்த ஆரம்பித்து விட்டார். இந்த கால வேளையில் எதில் தலை குனிந்து நடக்கிறீர்கள்? யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனை இருக்கிறதா? அந்த வார்த்தையை நீங்கள் எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் ஒருவரே கடவுள். உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். ஏசாயா இருபத்தைந்து எட்டு, எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார். தம் ஜனத்தின் நிந்தையை பூமியிலே இராதபடி நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இந்த மாதம் முழுவதும் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். கண்களை மூடுவோம், தலை தாழ்த்துவோம். என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன். பயப்படாத. நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நட்டாற்றில் விட்டாரையா தனியனை நட்டாற்றில் விட்டாரையா, தனியனுக்கு ஆதாரம் நீதானையா, எந்தூரையே ஆதாரம் நீதானையா.
கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறீர். யாரையும் பார்க்க முடியாமல் வாழுகிற வாழ்வையும் உற்று கவனிக்கிறீர். எங்களை விடுதலையாக்கவும் தலை நிமிர்ந்து நடக்கவும் பிரகாசிப்பிக்கவும் விரும்புகிறீர். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற கேட்க போகிற அத்தனை பேருக்குள்ளும் இயேசு கிறிஸ்து தாமே நம்பிக்கையை கொடுத்து நீர் தேடி வர முடியும், அழைக்க முடியும், தொட முடியும், நிமிர செய்ய முடியும், உம்மை துதிக்க வைக்க முடியும் என்பதை இந்த மாதம் முழுவதும் அறிந்து கொண்டு குடும்பமாய் மகிழ்ச்சியோடு வாழ வந்திருக்கிற அத்தனை பேரையும், இந்த வார்த்தைகளை கேட்கிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு விலகாதிருப்பதாக என்று வாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த நிறைந்த பிதாவே, ஆமென்.